ஒவ்வொரு நாளுமே தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாயிட்டே தாங்க இருக்கு. நம்ம சரியா நேரங்கள் கூட நம்ம கரெக்டாக தான் நம்ம சொல்றோம். இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள் அதிக மழை எதிர்பாருங்கன்னு சொல்றோம். அதே போலவே இரவு மற்றும் நள்ளிரவுல தான் நமக்கு மழையும் பதிவாகிட்டு இருக்கு. நிறைய மாவட்டங்கள்ல மழை பெய்ய தொடங்கியாச்சு. இன்னும் சரிவர மழை வராத மாவட்டத்திற்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழையை எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டத்துல வரும் நாட்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை வரும் அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு மேற்கு தொடர்ச்சியில மிக கடுமையான மழை பொழிவு ஒரு பக்கம் காத்திருந்தாலும் எல்லா மாவட்டத்திற்கும் மழை வரணுங்க. 5 மாவட்டங்கள் 6 மாவட்டங்கள் மட்டும் நமக்கு மழை பெய்யக்கூடாது. தமிழ்நாடு முழுவதும் கனமழை வர வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் கனமழை இனி வரும் நாட்கள்ல எதிர்பார்க்கலாம். தேதி குறிச்சிக்கோங்க, 23ஆம் தேதி வருகிற ஜூன் 23ல இருந்து 28 வரை இந்த காலகட்டங்கள்ல அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல கண்டிப்பா கிடைக்கும். மாவட்டம் முழுவதும் நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் அப்ப மழை வராது அப்படின்னா கண்டிப்பா மழை வரும். அது ஒரு சில மாவட்டங்கள்ல மழை பெய்யும், சில மாவட்டங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இப்ப முதல் கட்டமாக ஜூன் 23ல இருந்து ஜூன் 28 வரை இந்த காலகட்டங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டத்தில் அதி கனமழை எச்சரிக்கை உறுதியாகியிருக்கு. அதாவது 20 சென்டிமீட்டர், 25 சென்டிமீட்டர் மழை வரை கண்டிப்பா பதிவாகும். வரக்கூடிய நாட்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல மிகவும் தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாகியிருக்கு நண்பர்களே. அதனால ஒவ்வொருவரும் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். குறிப்பா அந்த 5 மாவட்டத்துல இருக்கிறவங்க, இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல இருக்கிறவங்க ரொம்பவே கவனமா இருந்துக்கோங்க. அடுத்தபடியா நம்ம பார்க்கணும்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல என்னங்க தினமும் இரவு நேரங்கள்ல மழை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி பலரும் சொல்லியிருந்தாங்க. இன்னும் எத்தனை நாட்களுக்கு இது போன்ற மழை இருக்கும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஒரு வாரம் முழுவதும் நமக்கு சென்னையில மழை விட போறது கிடையாது. விட்டு விட்டு கனமழை தீவிரமாகிட்டே இருக்கும். பகுதியான மழை பொழிவா கிடைச்சாலுமே கூட அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரம் வரைக்கும் உறுதியான மழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பொறுத்தவரை கனமழை குறையல, மழை உண்டு. பகல்ல வெயில் வந்தாலும் இரவு நேரத்தில் கனமழையானது தீவிரமாகும் நண்பர்களே. அடுத்ததாக நம்ம கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக அடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல பரவலாக நமக்கு அனைத்து பகுதிகளுக்கும் இந்த கனமழையானது தீவிரமாகும். அடுத்ததா நம்ம டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்துல காலை மற்றும் பகல்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் மாலை மற்றும் இரவுல கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஒரு சில இடத்துல மிதமான மழையாகவும் ஒரு சில இடத்துல கனமழையாகவும் இருக்கும். ஏன்னா டெல்டா மாவட்டங்கள்ல எல்லா பகுதிகளுக்குமே கனமழை வருமானா கண்டிப்பா கிடையாது. பகுதியான மழை பொழிவு தான். சில இடத்துல மிதமான மழை பொழிவு, சில இடத்துல கனமழை அப்படிங்கிறது ஆங்காங்கே பரவலாக பகுதியாக நமக்கு மழை பொழிவு டெல்டா மாவட்டத்துல காணப்படும்.
அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டத்துல தீவிரமான கனமழை இருக்கு. இரவு நேரங்கள்ல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள்ல மேலும் அதிகரிக்கும். இப்பவே நமக்கு விட்டு விட்டு இரவு நேரங்கள்ல உள் மாவட்டத்துல சில இடங்கள்ல கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. இந்த மழை முடியாதுங்க. கண்டிப்பா அடுத்து வரப்போகிற நாட்களுக்கும் வட தமிழக உள் மாவட்டத்துல கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தென் மாவட்டங்களிலும் கனமழை எச்சரிக்கை. இந்த மதுரை பக்கம்லாம் கொஞ்சம் தாங்க மழை வருது, பெருசா ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்குலாம் மழை இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில இனி வரும் நாட்கள்ல கனமழையாக தீவிரமாக இருக்கும். இந்த லேசான மழை, மிதமான மழையெல்லாம் மதுரையில முடிவுக்கு வருது. கனமழை தான் இனி மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்துல கனமழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில மழை விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழை வரை பகுதியாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே மிக கடுமையான மழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவுனா அது நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்கள் ரொம்ப அதிக மழையை சந்திக்க போது அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ஜூன் 23, 24 மற்றும் 25 தேதிகள்ல. அதுக்கப்புறமா தென்காசி, தேனி மற்றும் கன்னியாகுமரியில் மிக கனமழை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இனி வரும் நாட்கள்ல மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவும் அதிகரிக்கும். ஏன்னா காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. கர்நாடக கடலோர பகுதிகளிலும் இந்த அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கும். ஏற்கனவே கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல பல எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு வருது இந்த மழையின் காரணமாக. ஏன்னா அங்க அதீத கனமழை வரைக்குமே நமக்கு எதிர்பார்க்கலாம். கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் அதீத கனமழை வரை பதிவாகும் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.